சமூக வலைதள பக்கத்தில் மோடியின் குடும்பம் என குறிப்பிட்டுள்ளதை நீக்குமாறு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பீகார் முன்னாள் முதல் மந்திரியும் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் பிரதமர் மோடிக்கு குடும்பம் இல்லை என விமர்சித்தார். இது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தனது குடும்பம் என மோடி பதிலடி கொடுத்தார். இதை ஆதரிக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் மோடியின் ஆதரவாளர்களும் சமூக வலைதளங்களில் தங்களை மோடியின் குடும்பம் என்று அடையாளப்படுத்தினர். இந்த நிலையில் சமூக வலைதள கணக்குகளில் இருந்து மோடியின் குடும்பம் என்பதை நீக்குமாறு பாஜகவினர் மற்றும் தனது ஆதரவாளர்களுக்கு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்ட அவர், தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் india முழுவதும் உள்ள மக்கள் தங்கள் சமூக வலைதள கணக்குகளில் என் மீதான பாசத்தின் அடையாளமாக தங்களின் பெயருக்கு பின் மோடியின் குடும்பம் என சேர்த்தனர். நான் அதிலிருந்து நிறைய பலம் பெற்றேன். இந்திய மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பெரும்பான்மையை வழங்கியுள்ளனர். இது ஒரு சாதனையாகும். மேலும் நமது தேசத்தின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பணியாற்றுவதற்கான ஆணையை அவர்கள் நமக்கு வழங்கியுள்ளனர். நாம் அனைவரும் ஒரே குடும்பம் என்ற செய்தி திறம்பட தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். மேலும் உங்கள் சமூக ஊடக கணக்குகளில் இருந்து மோடியின் குடும்பம் என்பதை நீக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெயர்கள் மாறலாம், ஆனால் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான உழைப்பும் நம் ஒரே குடும்பம் என்ற உறவும் எப்போதும் வலிமையாகவும் உடைக்கப்படாமலும் இருக்கும் என்று அவர் சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருக்கிறார்.